அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
என்னங்க ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கீங்க?
ஆமாம், ஏன் பொண்டாட்டி நீ, நான் உன்னை பார்க்கக்கூடாதா என்ன?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துட்டே இருக்கீங்களே அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆமாம், நான் அப்படி தான் பார்ப்பேன்.
<laughs> சரி சரி, என்னை பார்த்ததெல்லாம் போதும், உங்களுக்கு இன்னும் டைம் ஆகலையா என்ன? கிளம்புங்க.
கண்டிப்பாக கிளம்பியே ஆகணுமா? அதான் இந்த டெரஸ்லலாம் பெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, இங்கே படுத்து தூங்கி எந்திரிச்சு காலையில் போட்டுமா?
என்னது என்னங்க விளையாடிட்டு இருக்கீங்க? யாராச்சும் டெரஸ்க்கு வந்தால் மாட்டிக்க மாட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கிளம்புங்க.
எனக்கும் கிளம்பணுன்னு தான் தோணுது, ஆனால் உன்னை விட்டு போகவே மனசு வரலடி செல்லக்குட்டி.
ஓஹோ, ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், மனசு வச்சா இப்போயே இங்கேருந்து கிளம்பலாம். கிளம்புங்க, டைம் ஆகுதுல்ல.
சரி சரிடி, கிளம்புறேன். என்னை துரத்துறதுலே இருக்கியே.
உங்களை தூரத்தெல்லாம் இல்லைங்க, டைம் ஆகுதுல்ல அதான்.
சரிடி செல்லக்குட்டி, போயிட்டு வரேன், பாய்.
ம் மெதுவாக ட்ரைவ் பண்ணிட்டு போங்க. அங்கே போய் ரீச் ஆன உடனே எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், சரியா? மறந்துடாதீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுற வரையும் நான் தூங்க மாட்டேன்.
எனக்கு எதுவும் ஆகாதுடி செல்லக்குட்டி, நான் பத்திரமா தான் ட்ரை பண்ணிட்டு போவேன், நீ தூங்கு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறீங்கல்ல அதனால தான் அப்படி சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா?
சரிடி, போயிட்டு வரேன், பாய். லவ் you செல்லக்குட்டி.
<laughs> சரி, போயிட்டு வாங்க, பாய்.
அனு, உண்மையாவே வெளியே போகிறதுக்கு உனக்கு ஓகே தானடி? போலாமா?
<laughs> நான் வெளியே போகலான்னு வந்து கூப்பிட்ட உடனே ஃபஸ்ட்டு ஷாக் ஆனாலும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க. இதுதான் ஐஷு சொன்னாங்க போல். அப்போது உங்கள் மனசுலேயும் மற்ற லவ்வர்ஸ் மாதிரி நாமளும் வெளியே போகணும்லாம் அவ்வளோ ஆசை இருக்குது. ஆனால் சொன்னால் நான் எதுவும் நினச்சிப்பேன்னு என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கீங்கல்ல. இப்போ தான் எனக்கு ஐஷு மூலமாக அதெல்லாம் தெரியுது. ஆனால் இப்போது கல்யாணம் இன்னும் ரெண்டு நாளில் இருக்குது, அதுக்குள்ளே நம்மளால் வெளியெல்லாம் போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் லவ்வராக ஒரே ஒரு டைமாச்சும் உங்கள் ஆசையை நிறைவேற்றணும்னு நினச்சேன். அதான் எனக்கு பயமாக இருந்தாலும் வெளியே காட்டிக்காமல் உங்கள் கூட வெளியே வரேன்னு சொல்லியிருக்கேன். நாம் திருப்பி வர வரையும் யார்கிட்டேயும் மாட்டாமல் இருந்தால் சரிதான்.
என்ன அனு, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்ற. என்ன பயமா இருக்கா? பயமா இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லடி, இப்போ கூட நீ போகலாம் ரூமுக்கு, சரியா?
யாருக்கு? எனக்கு பயமா? நானாக தானே வந்து உங்களை கூப்பிட்டேன், அப்புறம் பயமாக இருந்தால் வந்து கூப்பிட்ருப்பேனா என்ன? நான் தனியாக ஒன்றும் போகலையே, உங்கள் கூட தானே வரேன், அப்புறம் என்ன?
வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவிலையுடையாய் தைப்பேனே, உனக்காக ஏதும் செய்வேன், நீ எனக்கென செய்வாய்.
ஓ அப்படி, ம் சரிங்க மேடம், போகலாம் வாங்க.
என்னது இது, வெளியே இவ்வளோ இருட்டாக இருக்குது? ம் அனு, வெளியே போகணும்லாம் ஆசைப்பட்டது தப்பு இல்லடி. நைட்டை சூஸ் பண்ண பற்றியா உன்னை அடிக்கணும். இவர் இருக்கனால ஓகே தான், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, இவர் தான் வராருல்ல, பயமாக இருந்தால் இவர்கிட்ட சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம், நாமளே இப்போ தான் முடிவெடுத்து வந்திருக்கோம். அப்புறம் ஏதா நினச்சிக்கிட்டாருன்னா சரி. ம்.
அனு என்னாச்சுடி, ரொம்ப நேரமா அமைதியாவே நடந்து வர, என்ன பயமா இருக்கா? பயமா இருக்குன்னா சொல்லு அனு, நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ எனக்கு என்னங்க பயம்? ம், பயம்லாம் ஒன்றும் இல்லை. அதான் நீங்கள் கூட இருக்கீங்கல்ல, ஆ, அப்புறம் என்ன, ம், போயிட்டே வரலாம் வாங்க.
ஏண்டி செல்லம் இப்படி ஏமாத்துற? மனசுல அவ்வளோ பயம் வச்சுக்கிட்டு என்கிட்ட பயம் இல்லாத மாதிரியா நடிக்கிற? ம் பரவாயில்லையே செல்லக்குட்டி, உனக்கா பயம் இல்லை? மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடி எவ்வளோ பயமா இருக்கு உனக்குன்னு. நான் இருக்கப்பவே இவ்வளோ பயப்படுறியே, உன்னை என்னதான் பண்றதோ எனக்கு தெரியல அனு. சரி வா, நீ ஏன் ஆசைப்பட்டு வந்து கேட்டுட்டல்ல, சும்மா தான் நடந்து போயிட்டு வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கு.
ஏங்க ம், என்ன?
என்னன்னா புரியல.
இல்லை, ரொம்ப நேரமாக இப்படி என்னை பார்த்துட்டு சிரிச்சிட்டே வரீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
அப்படியா? நான் சிரிச்சுட்டா வரேன்? இல்லையே, நார்மலாக தான் வரேன்.
ஓஹோ சரிதான். ஆமாம், குல்ஃபி கடை வரத்துக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
குல்ஃபி கடைலாம் இங்கே வராது செல்லம், நாம தான் கடைக்கு போகணும்.
ஆமாம், இப்போ இந்த நேரத்தில் இது ரொம்ப அவசியமான ஜோக்கு. இல்லை, சிரிப்பே வரல.
உன்னை கிண்டல் பண்ணாம நான் வேற யாரடி கிண்டல் பண்றது? அதான் ரொம்ப நேரமா அமைதியாவே வர, வேற எதுவும் பேச மாட்டேன்ற, எனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல.
ஏங்க உங்ககிட்ட ஒன்று கேட்டால் கிண்டல் பண்ண மாட்டீங்களே?
கேளுடி செல்லம்.
ஆமாம், இந்த ஏரியாவில் நிறைய நாய் இருக்குமேங்க, எங்க ஒரு நாய் கூட இல்லை, எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன் இல்லை?
உனக்கு நாய்னா ரொம்ப பயம்னு எனக்கும் தெரியுடி செல்லம், பார்த்துக்கிறேன் இரு.
என்னங்க நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், பதிலே சொல்லாமல் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க.
தெரியலையடி செல்லக்குட்டி, நாயெல்லாம் வருமா என்னன்னு பார்க்கலாம். வந்தா நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் பயப்படுற? உனக்கு தான் நாய்னா ரொம்ப பிடிக்கும்ல.
ம், ம், நாய்னா எனக்கு பிடிக்குமா? ஐயோ, அது இங்கே வந்தாவே நான் அங்கே ஓடுவேன். எனக்கு அதுனா எவ்வளோ பயம்னு இவருக்கு வேற தெரியாதோ, என்ன பண்ணுறது? <laughs> ஆமாம், எனக்கு போய் எப்படி பயம் இருக்கும் நாய்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் என்னடி
ஏங்க ந- நாய் நாய்ங்க அங்கே பாருங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கு. ஐயோ நாய்.
அனு, பயப்படாதடி, அது வீட்டில் இருக்க நாய், அது பார்த்தாவே உனக்கு தெரியல வீட்டு நாய் மாதிரி, அதுக்கு எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்க? பாத்தியா, அது பாட்டுக்கு அமைதியா போயிடுச்சு, இதுக்கெல்லாமா பயப்படுவ அனு?
அது எனக்குல என்ன பயம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஆ
ஏ அனு பார்த்து அனு, கீழே கல் இருக்கிறதெல்லாம் பார்த்து நடக்க மாட்டியா என்ன? இப்ப பாரு, கொஞ்ச நேரம் நான் பிடிக்கலன்னா நேரம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருப்ப.
இல்லைங்க, நான் பேசிகிட்டே வந்தேன்ல, அதனால் கவனிக்கல.
என்னாச்சுடா, ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? கால் எது வலிக்குதா? ஏதாச்சும் சுளுக்கு பிடிச்சிருச்சா என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு அந்த மாதிரி ஆன உடனே மனசு ஏதோ படபடன்னு இருக்குது, அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, ஒன்றும் இல்லை, வா. ரொம்ப வலிக்குதுன்னா கொஞ்ச நேரம் அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு போலாம், வா.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா தான் இருக்கேன், நார்மல் ஆகிட்டேன்.
அனு உண்மையை சொல்லு, உண்மையாவே வலிக்கலல்ல? இல்லை நான் எதாவது ஃபீல் பண்ணுவேன்னு அப்படி சொல்றியாடி? உண்மை சொல்லு அனு, அதெல்லாம் உடனே நம்ம பார்த்துடணும். கால் சுளுக்கிடுச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம் அனு, சொல்லு.
ஐயோ கால் ரொம்ப வலிக்குதே. இவர்கிட்ட சொன்னால் இவர் ஃபீல் பண்ணுவார். வேண்டாம், சரியாயிடும்.
இவன் என்ன இப்பதானே வலிக்குதுன்னு சொன்னா உடனே மூஞ்சி மாறிட்டான். வலி இல்லையா இல்ல என்கிட்ட நடிக்கிறாளான்னு தெரியலையே. ஏய் என்னடி லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? இப்ப என்ன உனக்கு வலிக்கல?
நான் தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
அப்புறம் எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
அது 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 வந்து அது
இப்ப எதுக்கு அது இதுன்னு இழுத்துட்டு இருக்க? என்னன்னு சொல்லு.
அது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என் கையை பிடிக்கிறீங்கல்ல?
நான் எதை பத்தி கேட்டா இவ பாரு எதை நினைச்சு லூசு மாதிரி சிரிக்குது. ஏய் என்னடி?
இல்லைங்க, நான் சொன்னது உண்மை தானேங்க. இது வரையும் நீங்கள் இந்த மாதிரி என் கையை பிடிச்சதே இல்லைல்ல. இன்றைக்கி தானே ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறீங்க, அதான் சொன்னேன்.
ஏ லூசு என்னடி, இதுக்கு முன்னாடி நான் இன்னும் கையை பிடிச்சதே இல்லையா என்ன இப்படி சொல்ற?
இல்லை பிடிச்சிருக்கீங்க, ஆனால் இப்படி பிடிச்சது இல்லைல்ல.
புரியல.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் கையை பிடிச்சதுக்கும் இப்போ பிடிச்சதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
அது என்னடி டிஃப்ரென்ஸு? எனக்கு இன்னும் டிஃப்ரென்ஸ் தெரியலையே. நார்மலா எப்பயும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சிருக்கேன்.
இல்லைங்க, எத்தனையோ முறை நீங்கள் என் கை பிடிச்சி பேசியிருக்கீங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப கூட என் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக கூட உட்காந்துருக்கீங்க. ஆனால் அப்போல்லாம் எனக்கு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆனதில்லை. ஆனால் இன்றைக்கி நான் கீழே விழ போகிறப்போ நீங்கள் பிடிச்சதுனாலையா என்னென்னலாம் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இப்படி நீங்கள் கையை பிடிச்சது ஒரு பாதுகாப்பாக, ஒரு அக்கறையாக அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதான் சொன்னேன். ஏன்னு தெரியலங்க, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு, நான் எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். நான் ரொம்ப வருஷமாக ஏக்கப்பட்டுட்டு இருந்தது ஒன்று கிடைச்ச மாதிரி இருக்குது. அதான் எனக்கே தெரியாமல் அப்படி சொல்லிட்டேன்.
<laughs> லூசு எது எதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க பாரு. என்னடி புதுசா சேஃபு அது இதுன்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்க. ஐயோ கடவுளே. சரி என்ன இப்ப குல்ஃபி சாப்பிட போறோமா இல்ல வீட்டுக்கு போலாமா?
ஆ, எனக்கு குல்ஃபி வாங்கி தரேன் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட ஒன்று கேட்டிருக்கேன், அது கூட வாங்கி தர மாட்டீங்களா என்ன? எனக்கு வேணும், நம்ம குல்ஃபி சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.
<laughs> சரி வா. சரி சரி நடந்து தானே, கையை விட்டுட்டுமா?
ஆ வேண்டாம்.
என்ன
ஆ கையை விட வேண்டான்னு சொன்னேன், கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போங்களேன்.
அனு,
என்ன?
எனக்கு இன்னைக்கு ஒண்ணுமே புரியல அனு. நீ இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா எனக்கு தெரியுற. திடீர்னு வந்து வெளியே போலான்னு கூப்பிட்ட, நடந்து வரப்போ கீழே விழ பார்த்த, அது பிடிச்சேன் அவ்வளோதான். அதுக்கு நீ இந்த லெவல் ஃபீல் பண்றதெல்லாம் எனக்கு ஏதோ புதுசா இருக்கு அனு. நீ டிஃப்ரெண்டா தெரியுறடி இன்னைக்கு எனக்கு.
அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லைங்க, நான் எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்கேன். என்னமோ தெரியல.
என்னங்க என்னை பார்த்துட்டே இருக்கீங்க? இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? வாங்க போகலாம், டைம் ஆகுதுல்ல.
ம் போலாம் அனு, வா. அனு, இந்த நிமிஷம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு தோணுது, கேட்கட்டுமா? நீ உண்மையாக உன் மனசுல இருந்து ஒரு பதில் சொல்லணும், ஓகேவா?
<laughs> என்னாச்சு உங்களுக்கு? என்கிட்ட கேட்கணும் அவ்வளோதானே, கேளுங்க.
அனு, நான் இப்போ இப்படி கேட்டால் உனக்கு கோவம் வரலாம். ஆனால் நீ கோவப்படாத, ஃபீலும் பண்ணக்கூடாது. என்னமோ தெரியல, ரொம்ப நாளாக எங்களுக்கு இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு தோணிட்டே இருக்கு. நான் சில டைம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். நான் தான் உன்னை வற்புறுத்தணுனோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் வருது. அதுதான் அனு, உன்கிட்ட எவ்வளோ தான் ஃப்ரீயாக பேசினாலும் இது எப்போவாச்சும் கேட்கணும்னு தோணும். ஆனால் நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. கேட்கட்டுமா?
என்னங்க இப்படிலாம் கேட்டுட்ருக்கீங்க? நீங்கள் கேட்குறத பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது. கேளுங்க என்னென்னு.
அனு, உண்மையாகவே உன் ஆள் மனசுலேருந்து நீ என்னை லவ் பண்ணுறதானே? இல்லை நான் உன்னை பின்னாடியே துரத்தி லவ் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தனால இவன் இப்படி கேட்டுகிட்டே இருக்கானே அப்படின்றதுனால லவ் பண்ணியா? இல்லை வீட்டில் எல்லாரும் எதை நினைப்பாங்களோன்னு ஓகே சொன்னியா? உனக்கு என்னை பிடிச்சிருக்கு தானே? உன்னோட உள் மனசுலேருந்து தானே அனு எனக்கு ஓகே சொன்ன?
<laughs> என்னங்க உங்களுக்கு ஆச்சு? இன்னும் ரெண்டு நாள் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. இப்போ வந்து என்கிட்ட நீங்கள் உண்மையாகவே மனசில் இருந்தால் லவ் பண்ணியான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்னு எதிர்பார்க்குறீங்க?
உனக்கு என்ன தோணுதோ சொல்லு அனு.
<laughs> சரிங்க, இப்போ சொல்கிறேன். உண்மையாகவே என் மனசார நான் உங்களை லவ் பண்ணுறேன். போதுமா? என்னோட வாழ்க்கை துணையாக நீங்கள் தான் வரணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். அது நீங்கள் என்னை துரத்துனனால தான் நான் உங்கள் லவ்க்கு ஓகே சொல்லவே இல்லை. நான் உங்களை நிறைய இடத்துல வாட்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருந்திருக்கீங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் எனக்கு லைஃப் லாங் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவே எடுத்தேன். சரியா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கே தெரியும், சின்ன வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டார். சின்ன வயசுலேருந்து எனக்கு எங்கள் அப்பா பாசமே கிடைச்சதே இல்லை. அம்மா பாசத்தை கூட நான் என் அக்கா கிட்டேருந்து எடுத்துக்கிட்டேன். ஆனால் அப்பாங்கிற பாசம் எனக்கு கிடைச்சதே இல்லை. என்ன தான் வீட்டில் எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாலும் பெரிய மாமா என் மேலே ரொம்ப பாசம் இருக்காங்க. பேச்சுக்கு பேச்சு அவங்க பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க பாசமாக இருந்தாலுமே அவங்க மாமா தானேங்க. என்னால் அவரை அப்பான்லாம் யோசிக்க முடியல. மாமாங்கிற ஸ்தானத்தில் உயர்ந்தவராக தான் இருக்கார். எனக்கு அப்பா பாசத்தை நான் உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைம் உணர்ந்தேன். அது எப்போன்னு தெரியுமா?
அனு, ஏண்டி இவ்வளோ ஃபீல் பண்ணுற?
<laughs> நான் முழுசாக சொல்லிடுறேன். உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதை நான் சொன்னால் நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கு மேலேயும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. சொல்லிடுறேன்.
என்ன சொல்கிறா இவ? எனக்கே தெரியாத விஷயமா? என்கிட்ட எதையும் இவ மறைச்சதே இல்லையே.
<laughs> என்னடா இவன் என்கிட்ட எதுவுமே மறைச்சதில்லையே, என்ன புதுசாக சொல்ல போகிறான்னு தானே யோசிக்கிறீங்க.
அது அனு, நான் நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்?
<laughs> ஏங்க, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ நீங்கள் அப்பப்போ இங்கே வரமாட்டீங்க. எனக்கு இப்போயுமே நல்லா ஞாபகம் இருக்குது. Two months three months once தான் வீட்டுக்கே வருவீங்க. வந்தப்போ கூட என்னெல்லாம் நீங்கள் அவ்வளோவா பார்த்ததே கிடையாது, கரெக்டாக? ஆனால் ஒரு டைம் நான் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கப்போ நிறைய பேர் என்னை சுற்றி என்னை எவ்வளோ கேவலமாக ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது நான் எவ்வளோ அழுதேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த டைமில் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னுலாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து எல்லார்கிட்டேயும் பேசி அடித்து என்னை அந்த இடத்துல வந்து ஒரு கௌரவமாக காப்பாற்றுனீங்க. அந்த டைம் நான் எங்கள் அப்பாவை உங்கள் இடத்துல பார்த்தேன். அப்போது உண்மையாக சத்தியமாக என் மனசில் நான் யோசித்தேன், நீங்களே எனக்கு ஹஸ்பண்டாக வந்தால் நல்லா இருக்கும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அந்த நிமிஷம்.
என்னடி சொல்ற?
<laughs> ஆமாம், நான் தான் உங்களை முதல் முதல்ல உங்கள் மேலே ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு தான் என்ன ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கு, நாம தானே இவ்வளோ துரத்தி துரத்தி இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்மதிக்க வச்சோன்னு. அப்படிலாம் இல்லை. நான் உங்களுக்கு முழுசாக ஓகே சொல்கிறப்ப கூட என் மனசில் ஆயிரம் கேள்விகள் இருந்தது. ஏன்னா எங்கள் அக்கா இருக்கிற வீடு இது, அவள் வீட்லேயே இன்னொரு பையனையே நான் விரும்புகிறேன்னு தெரிஞ்சால் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வருமோ, என்னென்ன ப்ராப்ளம் வருமோ, என் அக்கா வாழ்க்கையை பாதிக்குமோன்னு நிறைய யோசிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு உங்களையும் என்னால் விட முடியல. ஏன்னா உங்கள் கூட இருந்தால் நான் கண்டிப்பாக சேஃபாக பாதுகாப்பாக இருப்பேன்னு என் மனசுக்கு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் ஆனாலுமே நீங்கள் என்கிட்ட ஒரு six months to one year என்கிட்ட கெஞ்சிருப்பீங்களா? அதுக்கப்புறம் நான் ஓகே சொன்னேன். ரொம்ப மனசை தைரியப்படுத்திட்டு தாங்க உங்ககிட்ட ஓகே சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் இவ்வளோ ஸ்மூத்தாக எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி என்னையே கல்யாணம் பண்ணிக்க போவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னும் டூ டேஸில் நமக்கு கல்யாணம் இல்லை, அது இப்போ நினைக்கிறப்ப எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? அப்போலாம் உங்கள் நினச்சி நான் டெய்லியில் நிறைய எழுதி வைப்பேங்க. டெய்லி நீங்கள் என்கிட்ட வந்து லவ் you சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் என்னென்ன சேட்டை பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே நான் எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு குட் மெமரிஸ் இல்லை?
என்ன அனு, இதுவரை என்கிட்ட இதெல்லாம் நீ சொன்னதே இல்லை. என்னம்மா ஃபீல் பண்ற?
நான் பேசணும்னு நினச்சா இன்னும் நிறைய பேசலாங்க. ஆனால் அதுக்கான டைம் இது இல்லை. நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேசலாம், சரியா? ஹலோ, என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
ஆ போலாம் அனு.
சரி, இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம்ல, இன்னைக்கு அந்த குல்ஃபி கடையே வரல போலங்க. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கே போகலாம். என்னங்க ஆச்சு, அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டீங்க? போகலாம் வாங்க.
ஆ சரி அனு, போலாம். அனு மனசுல சொல்ல முடியாம நிறைய விஷயங்கள் இருக்கும் போலயே. என்னைக்கும் என்கிட்ட ஷேர் பண்ணாத விஷயத்த கூட இன்னைக்கு சொல்றா. அதுவும் அவ ஃபீல் பண்ணி சொல்றத பார்த்தா ரொம்ப ஏக்கமா இருக்க மாதிரி தெரியுதே. அதுவும் என்னை முன்னாடியே லவ் பண்ணியிருக்கேன்னு வேற சொல்றா. எனக்கு ஒன்றும் புரியல அனு. ஆனா உன் ஆசை எல்லாத்தையும் நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன் அனு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உன்னை கண்டிப்பா நல்லபடியா நான் பார்த்துப்பேன். நீ ஆசைப்படுற மாதிரி உன் லைஃப் இனிமே இருக்கும் அனு. நீ எதுக்குமே வருத்தப்படக்கூடாது. இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படவும் நான் விட மாட்டேன். உன்னை நல்லா பார்த்துப்பேன் D. I love you so much D.